சரியான கதவு எது அப்படின்றது அந்த முதல் வரியில் தான் இருக்கும். இந்த முதல் வரி கிடைக்காம ரொம்ப நாள் நின்று எழுத்தாளர்ல ஒருத்தர் வந்து ஜெயகாந்தன். ஜெயகாந்தனோட ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படின்னு ஒரு கதை. அந்த கதையில முதல் வரி என்னவா இருக்கும்னா, அந்த லாரியில் மொத்தம் 7 பேர் இருந்தனர் அப்படின்றது தான் முதல் வரி. அந்த வரிக்காக வந்து கிட்டத்தட்ட 3 மாசம் காத்திருந்தார் ஜெயகாந்தன் எழுதாம. அந்த ஏன் அப்படின்னா அதுல இருந்து அவங்களோட சிந்தனை ஊற்று வந்து தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இந்த அம்மா வந்தால் மீறலின் புனித பிரதி அப்படின்னு சொல்லும்போது இதனோட முதல் வரி இருக்கு இல்லையா, அந்த முதல் வரியே என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, சரஸ்வதி பூஜை என்று படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்ட பிறகு அன்னைக்குதான் நமக்கு படிக்கணுன்ற ஆர்வம் வரும். பாடசாலையில அவனை சேர்க்கிறார். பாடசாலையை நடத்துறது பவானி அம்மாள். பவானி அம்மாள், சுந்தரமாதியார், இவங்க தான் பாடசாலையில முக்கியமான ஆட்கள். மஞ்சள் நிற விளக்கு. ஸோ இந்து இப்படி நிற்கிறா, அந்த மஞ்சள் நிற விளக்கு வந்து இங்க அடிக்குது. அப்போ அவளோட ஒரு பாதி முகம் மஞ்சளாகவும் இன்னொரு பாதி நிழலாகவும் தெரியுது. இது அப்புவோட பார்வை. மீதி 30 வேலி நிலத்தையும் ஒரு பாடசாலை நடத்தணும். அந்த பாடசாலையில வெளியூர்ல இருந்து பசங்க வந்து தங்கி வேதம் படிக்கலாம். அந்த வேதம் படிக்கிறது இலவசமா இருக்கும். அதுக்கான செலவுகளை அந்த 30 வேலி நிலத்துல இருந்து வர்ற வருமானம் செலவு பார்த்துக்கணும் அப்படின்னு அந்த வேத பாடசாலைக்கு எழுதிடுறாங்க. அப்ப அதுல இருந்து வர்ற மானியத்துல வாத்தியாருக்கு சம்பளம், மாணவர்களுக்கு சாப்பாடு, இது எல்லாமே கூட கிடைக்குது. அப்ப இந்த இதெல்லாம் வந்து பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்கார். அவர் தான் வந்து இந்த பணத்தை எல்லாம் எடுத்து சாப்பாடா மாத்தி சம்பளமா கொடுத்து பாடசாலையை நடத்துறது. அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு, வேதம் படிக்கிற பிள்ளைங்களுக்கான சாதம் சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, பழைய கஞ்சி. அந்த பழைய கஞ்சிக்கு மோர், தொட்டுக்க நார்த்தங்காய் ஊறுகாய். இதை எப்படி சொல்றாரு அப்படின்னா, அந்த மோர் இருக்கு இல்லையா, அந்த மோர் வந்து எந்த மாதிரியான ஒரு விலங்கினத்துல இருந்து தயாரிச்சாங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியாத ஒரு ஊளை நாத்தம் அந்த மோர்ல இருந்து வரும். அதாவது புளிப்பு ஏறின ஒரு மோர். அந்த ஊளை நாத்தம் எவ்வளவு மோசமா இருக்குன்னா, இது கண்டிப்பா மாட்டோட பால்ல இருந்து வந்ததில்லை அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அடுத்து அந்த நார்த்தங்காய் ஊறுகாயில இருந்து கண்டிப்பா ஒரு புழு எடுக்கலாம். அத்தனை நாள் பட்ட நார்த்தங்காய் ஊறுகாய் அது. இதுதான் வந்து அவங்களுக்கான கஞ்சி. சாம்பார்ல வெண்டைக்காய் நல்லா வெந்திருக்கா பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்கிறான். சொன்ன உடனே ஆமா ரொம்ப ஜோரா வெந்திருக்கு, கரெக்டா இருக்கு அப்படின்னு அப்பு வந்து சொல்லுவான். சொன்னதும் இந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவா. ஏன் இந்து சிரிக்கிற அப்படின்னா, நீ வந்து வேதம் வந்து படிச்சதுக்கு நியாயமானவன் தான். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா, அது சாம்பார் இல்லை, அதுல வெண்டைக்காவும் போடல, அது கத்திரிக்காய் போட்ட ஒரு குழம்பு அப்படின்னு சொல்லுவா. ஏன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி அந்த வேத பாடசாலையில தேவதத்தன்னு ஒரு பையன் இருப்பான். இதே தான் இந்த மாதிரி ஒரு நாள் உணவு போடும்போது விளக்கெண்ணெயை வந்து நெய் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு உணவு கொடுப்பாங்க. ரொம்ப நாளா இதே தான் போயின்னு இருக்கும். ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, விளக்கெண்ணெயை எடுத்துட்டு நெய்யை போடுவாங்க, உண்மையான நெய்யை போடுவாங்க. அப்ப அந்த எல்லா பசங்களும் கம்முன்னு சாப்பிடுவாங்க. ஆனா தேவதத்தன் மட்டும் என்ன பண்ணுவான், இது என்ன இன்னைக்கு நெய் விளக்கெண்ணெய் நாத்தம் அடிக்குது அப்படின்னு சொல்லுவான்.
அப்பவே உன்னோட வேத படிப்பு முடிஞ்சிடுச்சு ராஜா, நீ கிளம்பு. இல்லை நீ இங்கே இருக்கலாம்ல, நான் 16 வருஷமா படிச்சுட்டேன், இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நீளும் போது தான் போயே ஆகணும் அப்படின்றத ரொம்ப தீர்மானமா சொல்லினார். அப்போ இந்து சொல்லுவா, நான் வந்து என்னைய ஒரு வீட்டுக்கு அமிச்சாங்க, அங்க போய் இருன்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாரும் சேர்ந்து அழுதாங்க. அப்ப என்னை அங்கேயே இருக்க சொன்னாங்க. நான் அங்கேயும் இல்லாம இங்க கிளம்பி வந்தேன். இங்க கிளம்பி வந்தது அத்தையை பார்க்கறதுக்காக இல்லை, உன்னைய பார்த்துனே காலத்தை கழிச்சிடலான்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு இந்து சொல்லுவா. இதை சொன்னதும் அப்பு 16 வருஷமா பெத்தவங்களோட அன்பு இல்லாம தனியா இருக்கான், வேதம் படிக்கிறான், ஒரு தவ மாதிரி அவனோட படிப்பு. அப்போ தான் வாழ்க்கையில தனக்கு அன்பு செலுத்துறதுக்கு ஒரு தனக்காக ஒருத்தர் இப்படி இருந்திருக்காங்களா, தன்னை பார்க்க தான் இங்க வந்தாங்களா அப்படின்ற ஒரு அதிர்ச்சி அவனுக்கு ஒரு அற மாதிரி விழுது கணத்துல. அற்புதமான ஒரு பொண்ணு இந்து. அந்த அப்படிப்பட்ட ஒரு பர்சனை வந்து தன்னை கட்டிப்பிடிச்சிட்டா அப்படின்னதும் அவனுக்கு ஆனந்தமா இருக்கு. அந்த உணர்வுகளை விவரிப்பார். இந்த இடத்துல வந்து நீங்க வந்து இந்துவை வந்து சாதாரண ஒரு சூழ்நிலை ஒரு ஆணை பார்த்து கட்டிப்பிடிக்கிற ஒரு பொண்ணை பார்க்கக்கூடாது. இது எப்படி இருக்கும்னா, நீங்க நம்ம சின்ன வயசுல இதை பண்ணியிருப்போம், இப்ப இருக்க பசங்க பண்ண மாட்டாங்க. அப்பா கிட்ட ஏதோ ஒரு விஷயம் வேணும்னா ஃபர்ஸ்ட் கேட்போம், அதுக்கப்புறம் கெஞ்ச ஆரம்பிப்போம், அப்புறம் அழ ஆரம்பிப்போம். நேரம் நெருங்க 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 அப்பா கிளம்புறாரு அப்படின்னா வேற வழி இல்லாம காலை போய் பிடிச்சிப்போம். அந்த காலோட இழுத்துக்குன்னு அப்பா போய் நிற்பார். அந்த குழந்தை வந்து நம்ம காலை பிடிக்குது இல்லையா, அதுதான் கடைசி ஆயுதம். அதே ஆயுதம் தான் இந்து இங்க யூஸ் பண்ணுது. நீ தாண்டா எனக்கு கதி, உங்ககிட்ட எவ்வளோ பேசிட்டேன், எவ்வளோ சொல்லிட்டேன், எத்தனை வருஷமா உனக்கு நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இதுக்கப்புறமும் நீ விட்டுட்டு போறேன்றியே அப்படின்னா என்ன பண்ணுவோம், காலை பிடிச்சிப்பான் இல்லையா, அந்த மாதிரி போய் பிடிச்சிப்பான். இப்போ வேதம் படிச்ச 16 வருஷம் வேதம் படிச்ச அப்புக்கு வேதம் படிச்ச அப்பு எழுந்துப்பார். எழுந்த செகண்ட் அவருக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம வேட்டியிலே பச்சை நிற கம்பளி புழு ஊர்ந்தால் நம்மளுக்கு ஒரு அருவருப்பான எண்ணம் வரும் இல்லையா, அந்த அருவருப்பான எண்ணம் வருது, உதறி தள்ளிடுறோம்.